வந்திருக்க பிரஸ் சேனல் யூடியூப் நம்ப நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் கட்சிக்காரங்க எல்லாருக்கும் வணக்கம் இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான படம் எனக்கு வந்து ரொம்ப க்ளோஸான படம் ஏன்னா அப்பா இருக்கும்போது அப்பா கதை கேட்டு ஓகே பண்ண படம் இது அதே மாதிரி அப்பாவோட பிறந்த பிறந்த நாள் அன்றைக்கி இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் கிளிம்ஸ் ரிலீஸ் பண்ணுறோம் அப்பா இருக்கும் போதே நீங்கள் ட்ரெயிலரில் பார்த்த அந்த ரெண்டு ஃபைட் சீக்வன்ஸையும் அப்பா ஃபுல்லாக பார்த்துருக்காரு அப்பா நல்லா வந்திருக்குன்னு அவர் வாயால் சொன்னார் அதனால் எனக்கு இது ரொம்ப க்ளோஸ் டு மை ஹார்ட் அதே மாதிரி அன்பு பிரதர் வந்து எனக்கு டே ஒன் என்ன கதை சொல்லி இது இப்படி தான் பிரதர் வரும் இது இந்த மாதிரி தான் அவுட்புட் என்ன வரும்னு சொன்னாரோ அதை அப்படியே எக்ஸாக்டாக கொடுத்துருக்காரு ஸோ தேங்க்யூ பிரதர் கேமராமேன் சார் ரொம்ப அருமையான ஒர்க் பண்ணியிருக்காரு எனக்கு இந்த செட்டில் வந்து ஒரு ஒரு பயமோ இல்லை நான் பண்ணுறது சரியோ தப்போ இல்லை யாரோ ஏதோ தப்பாக பேசிடுவாங்களோன்னு எனக்கு எந்த ஒரு ஒரு கில்ட் ஃபீலோ ஒரு தப்பான ஃபீலோ கேமராமேன் சைடாக இருக்கட்டும் இல்லை டைரக்ஷன் சைடாக இருக்கட்டும் எங்கேயுமே எனக்கு கொடுக்கல ரொம்ப கம்ஃபர்டபுளாக என்னை வச்சு அவ்வளோ அருமையாக என்கிட்டருந்து வேலை வாங்கியிருக்காங்க யானை என்னோடய படத்தில் என்னோட நண்பன் மணியன் நானும் அதுவும் வந்து நீங்கள் எல்லோரும் நினச்சிருக்கலாம் இந்த மாதிரி யானை கூட ஒரு இருபது நாள் முப்பது நாள் ப்ராக்டிஸ் எடுத்து இது பண்ணலான்ட்டு ஆனால் என் டைரக்டர் சார் அதெல்லாம் உடலை ஃபஸ்ட்டே பூஜை நடந்துச்சு நடந்து முடிஞ்ச ரெண்டாவது நாள் பிரதர் இன்றைக்கி உங்களுக்கு ஃபைட் சீனாரு நானும் சரி ஓகே ஃபைட்டு தானேன்ட்டு போய் பார்த்தா அஞ்சு யானை நிற்க வச்சுருக்காரு நான் கூட ஏதோ விளாட்டுக்கு சொன்னார் இல்லை பிரதர் நீங்கள் யானை கீழே வரணும் வந்து ஒருத்தர் அடிக்கணும்னு சரி பிரதர் சும்மா விளாட்டுக்கு தானே ஏதோ சரினு விட்டேன் பார்த்தா நெஜமாளி ஃப்ரேம்ஸ் அதுக்கு தான் வச்சுட்டு இருந்தாங்க ஸோ அங்கே நான் யானைக்கிட்ட நான் பழக ஆரம்பித்தேன் அதுதான் எனக்கு டே ஒன் அப்போ தான் நானும் ஃபஸ்ட் டைம் யானையை பார்க்குறேன் அங்கே தான் பழக ஆரம்பித்தேன் அப்போ எனக்கு அப்பா சொன்னது ஒன்று ரொம்ப நல்ல ஞாபகம் வந்துச்சு அப்பா கல்லடர்கள் யானை கூட இருக்கும்போது அவர் தான் டெய்லி சாப்பாடு ஊட்டி விடுவார் அப்பா அது கூட ஃபுட்பால் விளாடுவார்னு சொன்னார் சரி நம்மளும் பண்ணி பார்ப்போன்ட்டு அதுக்கு ஸ்வீட்டு பழம் டெய்லி அதுக்கு சாப்பாடு ஊட்டி விட ஆரம்பித்தேன் அப்போ அப்போ சொல்லுவார் என்கிட்ட இந்த மாதிரி யானை வந்து ரொம்ப பாசமானது நீ அதை விட்டு உன்ட்டும் ஒன்ஸ் அட்டாச்சுன்னா அதை நீ விட்டு பிரிஞ்சால் ரொம்ப கஷ்டப்படும் அது அப்படின்னாரு நான் அது அப்போ எனக்கு தெரியாது இங்கே நான் ஒரு யானையோட நடிக்கமோன்னு தான் அது எனக்கு தெரிஞ்சது ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முடிச்சுட்டு போகும்போது யானை ரெண்டு நாள் சிக்காச்சு நாங்கள் திருப்பி அடுத்த ஷெட்யூல் வரும்போது அதுக்கு என்ன ஞாபகம் இருக்குமோ இருக்காதோன்னு எனக்கு ஒரு டவுட் இருந்தது ஆனால் அதை என்னை பார்த்தோன்னே ஓடி வந்து என்கிட்ட நின்று டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிது ஸோ அந்த பாண்ட் எனக்கும் அந்த யானைக்கும் ரொம்ப நல்லா கிரியேட் ஆச்சு முருகதாஸ் சார் சொன்னார் எங்கேயோ படித்தேன் அப்பா இந்த மாதிரி முடிஞ்சால் யானையை வாங்கிட்டு வரலான்னு சொன்னார்ன்ட்டு அதே தான் நானும் என் டைரக்டர்கிட்ட கேட்டேன் தமிழ்நாட்டில் அளவு பண்ணாங்கன்னா சொல்லுங்கள் நான் மணியனை கையோடு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னேன் நீங்கள் படத்தில் பார்த்தா தெரியும் எனக்கும் அந்த யானைக்கும் உள்ள பாண்ட் வந்து ரொம்ப உண்மையாக க்ளோஸாக இருக்கும் படைத்தலைவன் வந்து நீங்கள் மற்ற எந்த படத்தோடையும் நீங்கள் கம்பேர் பண்ண முடியாது கும்கி கூடயோ மற்ற எந்த படத்தோடையும் கம்பேர் பண்ண முடியாது இது கம்ப்ளீட்டாக ஒரு டிஃப்ரெண்ட்டான கதை ஒரு யா யானைக்கும் ஒரு அதோட ஃப்ரெண்டுக்கும் இருக்கிற கதை இது நீங்கள் வந்து எல்லாருமே எப்படி நீங்கள் ரிலேட் பண்ண முடியும்னா உங்கள் எல்லாருக்கும் வீட்லேயும் ஒரு நாய்க்குட்டி இருக்கலாம் ஒரு பூனை இருக்கலாம் அதுக்கு ஒரு பிரச்சனைன்னா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க அதே தான் எனக்கு ஏன் யானை இந்த படத்தில் ஸோ இது எல்லாருக்குமே நல்லா ரிலேட் ஆகும் எல்லோரும் என்னை இந்த மாதிரி அப்பாவை பார்த்த மாதிரி இருக்கு இருக்குன்றாங்க எனக்கு அது தெரியல நான் முடிஞ்ச அளவுக்கு என்னோட பெஸ்ட் இந்த படத்தில் கொடுத்துருக்கேன் இன்னும் பெட்டராக பண்ணிகிட்டே வருவேன் இன்னும் பெட்டராகிட்டே வருவேன் கண்டிப்பாக அதே மாதிரி சசிகுமார் சார் தான் சொன்னார் நான் அவர் இதெல்லாம் தான் ஃபஸ்ட்டு பண்ணேன்ட்டு இந்த படத்தில் வந்து கேமரா முன்னாடி ஒரு பயம் இல்லாமல் நடிக்கிறதுக்கு ஒரு காரணம் சசிகுமார் சார் தான் ஏன்னா நான் ஒரு பத்து வருஷம் கழிச்சு நான் திருப்பி ஒரு கேமரா முன்னாடி வந்து நிற்கிறேன் ஒரு படம் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம வந்து யாராக இருந்தாலும் ஒரு கேமரா முன்னாடி அத்தனை பேர் முன்னாடி நடிக்கணுன்றது அப்போ வந்து ஒரு பயம் இருக்கும் அது எனக்கு கம்ப்ளீட்டாக எதுவுமே இல்லாமல் அன்றைக்கி ஒரு நாலு நாள் ஷூட் எடுத்தார் அவர் கொடுத்த கான்ஃபிடென்ட்னால தான் எனக்கு இந்த படம் நல்லா ஃப்ரீயாக பண்ண முடிஞ்சுது அதனால தான் எனக்கு பொன்ராம் சாரோட படமும் ஒரு இது இல்லாமல் பண்ண முடிஞ்சுது அதே மாதிரி பொன்ராம் சாரோட படத்துலையும் நான் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது வந்து அவரையும் என்னை ரொம்ப நல்லா கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டார் இப்போ நான் எப்படி இவரை பிரதர் பிரதருன்றனா நான் அவரை சருன்னுவேன் ஆனால் அங்கேயும் நாங்கள் வந்து இப்போ அவர் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் எப்படி எடுத்தாரோ அதை சொல்லிகிட்டு இருந்தார் இந்த மாதிரி நாங்கள் எல்லாம் ஒன்றா உட்காந்து தான் பேசி காமெடி க்ரியேட் பண்ணுவோம் நாங்கள் அப்படிதான் நாங்க நாங்கள் இது பண்ணுவோம் நீங்களும் பழகிருவீங்க அப்படின்னாரு நிஜமாலே அதே மாதிரி தான் போச்சு இன்னும் அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு ஸோ நாங்கள் ஒரு காமெடி சீக்வன்ஸ் எடுத்தாலும் சரி ஃபைட் எடுத்தாலும் சரி மொத்த ஆர்டிஸ்ட் பண்ணுறாம் சார் எல்லாம் ஒன்றா உட்காந்து ஒரு சீனை பேசிட்டு தான் பண்ணுவோம் ஸோ தேங்க்யூ சார் முருகதா சார் நான் நீங்கள் சொன்னீங்க கேப்டன் பிரபாகரன் நீங்கள் நிறையா ரிப்பீட் ஆடியன்ஸாக நீங்கள் போய் பார்த்தீங்கன்ட்டு நான் அப்படி பார்த்த படம் வந்து ரமணா சார் ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் நீங்கள் ரமணா டூ என்னை வச்சு எடுக்கணுன்றீங்க தேங்க்யூ ஸோ மச் இட் மீன்ஸ் அ லாட் டூ மீ சார் ஏன்னா என்னோடய ஒன் ஆஃப் த ஃபேவரட் நான் ரமணா நான் கிட்ட கூட சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி நிறையா இன்டர்வியூஸ்லையும் கேட்டிருக்காங்க உனக்கு ரீமேக் பண்ணுன்னா எந்த ரெண்டு படம் இல்லை எந்த இது படம்னா எனக்கு ஃபஸ்ட்டு சத்திரியன்னு அதுக்கு அடுத்து எனக்கு ரமணா தான் ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் அதே மாதிரி கேமராமேன் சார் நீங்கள் நான் உங்கள் நீங்கள் என்னமோ நீங்கள் சொல்லி நம்ம ஷூட்டிங்கில் நிறையா பண்ணியிருக்கோம் பட் அவுட்புட் நான் இப்போ பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எக்ஸ்ட்ராட்னரி சார் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க சார் அண்டு இதில் நாங்கள் ஷூட்டிங் நாங்கள் நிறைய கஷ்டப்பட்டுருக்கோம் எப்படின்னா இந்த ரெயின் சீக்வன்ஸ் ஃபைட்டு பார்த்திங்க இல்லையா அது நாங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் ரெயின் இருக்காது நாங்கள் ஷூட்டிங் ஆரம்பித்தோம் ஃபைட் சீக்வன்ஸ் செக் பண்ணிவிட்டாங்க திடீர்னு மழை பெஞ்சது ஷூட்டிங் கேன்சல் பண்ணிட்டு எல்லாம் கிளம்பிட்டோம் டெய்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் இருக்குமா அஞ்சு ஆறு நாள் டெய்லி காலையில் அஞ்சு மணிக்கு நானும் டேரக்டரும் வெளியே ஸ்க்ரீனை திறந்துட்டு எட்டி பார்த்துக்கிட்டே இருப்போம் மழை பெய்யுமா பெய்யாதான்ட்டு ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் நான் கேட்டேன் டேரக்டர்கிட்ட இதை பேசாமல் ரெயின் எஃபெக்டாக மாற்றிடலாமான்ட்டு அவர் என்றைக்கு ரெயின் எஃபெக்டாக மாத்த மாற்றினாரோ அணியிலிருந்து மழை பெய்யுறதுன்னு நின்றுச்சு ஸோ அந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸ் நிறையா இது இந்த படத்தில் இருந்துச்சு அதையும் மீறி இந்த படம் நல்லா முடிச்சு ஒரு ஃபைனல் ஸ்டேஜஸ்க்கு வந்தாச்சு இப்போது நம்ம இங்கே ஆடியோ லான்ச்சுக்கு வந்துச்சு இருபத்தி மூணாந்தேதி படம் வருது இதையும் ந இதுலேயும் நிறைய பிரச்சனை இருந்தது நிறைய தடை இருந்தது இந்த படம் எனக்கும் சரி அன்புக்கும் சரி ஒரு பெரிய லெசன் இந்த மாதிரி எவ்வளோ பிரச்சனை இருக்குது வெறும் சினிமா எடுக்கிறது வந்து இது ஈஸி அதை எப்படி வெளியே நம்ம மக்களுக்கு சேர்க்குறோன்றது அடுத்த ஒரு பெரிய ஒரு இது இருக்குது அதில் என்னெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்றத ஒரு பெரிய லெசன் ரெண்டு பேரும் கற்றுக்கிட்டோம் இப்போ ஆடியோ லான்ச்சுக்கு வந்தாச்சு டுவெண்ட்டி த்ரீ நாங்கள் தேட்டருக்கு வருவோம் நீங்கள் மக்கள் ப்ரெஸ் மீடியா கட்சிக்காரங்க எல்லோரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணணும் நான் அதான் நான் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன் மீண்டும் நான் இன்னும் பெட்டராக வாங்கிட்டே வருவேன் நீங்கள் எல்லோரும் தேட்டருக்கு போய் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள் உங்கள் எல்லாேருக்கும் கண்டிப்பாக இந்த படம் பிடிக்கும் இது ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக இருக்கும் ஸோ நன்றி வணக்கம் சாரி அதே மாதிரி அண்ணன் சொன்ன மாதிரி எனக்கு ஒரு பெரிய பாகியம் என்னோடய ஃபஸ்ட்டு படத்தில் வந்து கார்த்திக் ராஜா சாரோட ஒர்க் பண்ணேன் அதுக்கப்புறம் இளையராஜா சார் நெக்ஸ்ட்டு யுவன் சங்கர் ராஜா சார் ஸோ ராஜா சாரில் இருக்க எல்லா நான் நான் இதை சின்ன வயசில் இருக்கும் போது நினச்சிருக்கேன் ஏன்னா அப்பா சொல்லுவார் நாங்கள் ரொம்ப க்ளோஸு இது எல்லாம் நான் ஃபஸ்ட்டு படம் பண்ணும்போது கார்த்திக் ராஜா சாரோட பண்ணும்போது என்னோடய ஃபஸ்ட்டு தாட் இதுவாக தான் இருந்துச்சு என்றைக்காச்சும் ஒரு நாள் இளையராஜா சார் கூட ஒர்க் பண்ண முடியுமா இல்லாட்டிக்கா யுவன் சங்கர் ராஜா சார் கூட ஒர்க் பண்ண முடியுமான்னு தான் நான் நினச்சேன் நினச்சபடியே எனக்கு வந்து இது அமைஞ்சிருக்கு அப்பாவோட ஆசீர்வாதனால தான் நடந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன் அதே மாதிரி இளையராஜா சார் ரொம்ப ஸ்வீட் நான் எத்தனை வாட்டி நாங்கள் அங்கே போய் நாங்கள் சாங்ஸ் நாங்கள் பார்த்தாலும் ரெக்கார்டிங் ஆடியோ உக்காந்தாலும் அவர் அன்பு கேட்ட மாதிரி அவர் அதுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக கொடுத்தாரு நானும் இது வரைக்கும் ரெண்டு மூணு வாட்டி பார்த்துருக்கேன் பேசியிருக்கேன் படத்துக்கு நான் நானும் இன்னும் படத்தை பார்க்கல இன்னை தான் படத்தை பார்க்கணும் ஸோ மியூசிக்ஸ் ரெண்டுமே அற்புதமாக வந்திருக்கு ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் தேங்க்யூ தேங்க் யூ அடுத்து நான் பேச அழைக்கிறோம் தஞ்சையிலிருந்து தனியே வந்த படைப்பாளி தன் படைப்புகளில் பெரும்பாலும் சமூகம் சார்ந்த திரை